Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நீதிமான்களாய் நடக்கும் அவருடைய பிரியமான பிள்ளைகள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. தீயவர்களாய் துன்மார்க்கமாய் நடப்பவர்கள் பூமியில் வசிப்பதில்லை. நாம் துன்மார்க்கத்திற்கு ஏதுவாய் துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாமலும் தீயருடைய வழியில் நடவாமலும் பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவர் நடத்துகின்ற வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நாம் நடந்து கொள்ளும் போது நாம் ஒருபோதும் அசைக்கப்படாமல் நிலைத்திருக்கும்படி அவர் நமக்கு எல்லாவற்றையும் தந்து எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.